வணக்கம். விக்ரமாதித்தன் கதைகள் ரொம்ப ஆர்வமாக கேட்கப்படுது. நம்ம இடையில் நிறுத்த நிறுத்த பல பேர் ஏன் நீங்கள் இதை தொடர்ந்து சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன ஆகும்னா இது இது நம்ம விக்ரமாதித்தன் சீரியல் மாதிரி ஆகி போயிடும். அதனால் இடையில இடையில நம்ம விட்டு விட்டு சொல்லிகிட்டே வர்றோம். போன தடவை வேதாளம் ஒரு கேள்வி கேட்டது. அந்த கேள்விக்கு சரியான விடையை சொல்லிட்டாப்புல யார்? நம்ம விக்ரமாதித்தன். சொன்ன உடனே வேதாளம் என்ன பண்ணுச்சு, சட்டார்னு தோளில் இருந்து அப்படியே கிளம்பி திரும்ப போய் முருங்கை மரத்தில் தலைகளா தொங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம்ல, வேதாளம் திருப்பி முருங்கை மரம் ஏறிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம். யாராவது சில சமயம் அவன் விடாமல் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அது சொல்லுவோம். இப்போ இவன் திரும்பவும் போய் வேதாளத்தை பிடிச்சிட்டு வரணும். ஏன்னா அந்த ஒரு மாமுனி ஒருத்தன் இருந்தான், அவன் சொல்லியிருக்கான், நீ வேதாளத்தை கொண்டு வந்தால் தான் அடுத்த வேலை பார்க்க முடியும் அப்படின்னு. திருப்பி வேதாளத்தை போய் வெட்டி வீழ்த்தி தோளில் போட்டுட்டு போகிறான். இப்போவும் வேதாளம் சும்மா இருக்க மாட்டான், கேள்வி கேட்க ஆரம்பிக்குது. சரி, நான் இப்போ ஒரு கேள்வி கேட்க போகிறேன், நீ பதில் சொல்லணும். ஞாபகம் வச்சுக்கோ விக்ரமாதித்தா, கேள்விக்கு விடை சொல்வதில் தாமதமானாலும் தவறாக சொன்னாலும் சொல்லாமல் இருந்தாலும் உன் தலை வெடித்து சிதறி போகும். விக்ரமாதித்தன் ஒத்துக்கிட்டா, சரி பரவாயில்ல அப்படின்னு. இப்போ அந்த வேதாளம் ரெண்டாவது கதையை ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு அந்தணர் இருந்தார். அவருக்கு ஒரு மனைவி, அவர்களுக்கு ஒரு அழகான மகனும் மகளும். அந்த மகள் பேரழகியாக திகழ்ந்தாள். இப்படி அவர்கள் வாழ்ந்து வருகிற போது பெண் கேட்டு பலர் வரத் தொடங்கினார்கள். அந்த அவள் பெரியவனாயிட்டால் அவள் பெண் கேட்டு பலர் வரத் தொடங்கினார்கள். அதில் மூன்று இளைஞர்கள் அந்த ஊருக்கு வந்தார்கள். அந்த மூன்று பேரும் இந்த பெண்ணை பார்த்தார்கள். மிக பிடித்து விட்டது. அதில் ஒருவன் போய் அந்த அந்தனிடத்திலே கேட்டான். அதனுடைய அழகை பார்த்த அந்த அந்தணன், சரி உனக்கே என் பெண்ணை தருகிறேன். இரண்டாம் அவன் என்ன செய்தான் என்றால், தண்ணிக்கு சென்ற தாயாரை பார்த்து உங்கள் மகளை எனக்கு தர வேண்டும் என்று கேட்டான். அவளுக்கு தன்னுடைய கணவன் ஒத்துக்கொண்டது தெரியாது, அதனால் அவளும் சரி என்று சொல்லிவிட்டாள். மூன்றாவது இளைஞன் என்ன செய்தான் என்றால், அவருடைய மகனை பார்த்து, அன்பா, உன்னுடைய சகோதரியை எனக்கு நீ மணமுடி தர வேண்டும் என்று சொல்ல அவனும் ஒத்துக்கொண்டான். இப்போது என்ன செய்வது? ஒரே நாளில் மூன்று பேர் வந்து விட்டார்கள். மூன்று பேர் வந்தவுடன் யாருக்கு திருமணம் செய்து கொடுப்பது என்று இவர்கள் தயங்கிக் கொண்டிருந்தார்கள். இப்படி நாட்கள் போய்கொண்டிருந்த போது திடீரென்று அந்த பெண் நோயுற்றால் இறந்தே போனாள்.
மூன்று பேரும் அழுது புலம்பி விட்டார்கள், ஐயோ யாருக்காவது ஒருவருக்கு கட்டி வைத்திருக்கலாமே என்று. இந்த சூழலில் அவருடைய உடம்பில் எரிக்கப்பட்டது. இப்போது மூ மூன்று பேரும் அவருடைய அவள் மீது அன்பு கொண்டவர்கள் ஆதலால் அதில் ஒருவன் சொன்னான், நான் இங்கே இருந்து இந்த சாம்பலை பாதுகாப்பேன். அடுத்தவன் சொன்னான், அவருடைய எலும்புகளை எல்லாம் நான் வைத்திருக்கிறேன், இவளுக்காக நான் புனித ஆறுகளில் சென்று நீராடப் போகிறேன். மூன்றாம் அவன் தேசாந்திரியாக என்ன செய்தான் என்றால் ஞானத்தை பெறுவதற்காக செல்ல தொடங்கினான். இப்படி போகிற போது இந்த தேசாந்திரியாக சென்றவன் முனிவனாகி போனான். ஒரு ஊரில் சென்று பிச்சை கேட்க போனான். அப்போது அந்த வீட்டுக்கார அம்மாள் கொஞ்சம் நேரம் பொறு என்று சொன்னாள். சொல்லிவிட்டு அதற்குள்ளே அந்த வீட்டில் இருந்த சின்ன பையன், அம்மா சாப்பாடு போடு என்று கத்தி குவித்தான். அவள் கோபம் வந்து அந்த பையனை சடார் என்று பிடித்து அங்கிருந்து அடுப்பில் போட்டு விட்டாள். உடனே அந்த பையன் எரிந்து போய்விட்டான். இந்த முனிவன் பதறி போனான். ஐயோ என்ன கொடூரம், பெற்ற மகனை தீயில் எரிக்கிறாயே, உன் வீட்டில் நான் வந்து தண்ணீர் கூட வாங்கி சாப்பிட மாட்டேன் என்று சொன்ன அவள் சிரித்துக்கொண்டே, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எனக்கு இறந்தவர்களை பிழைக்க வைக்கக்கூடிய சஞ்சீவி மந்திரம் தெரியும், இதோ பார் என்று சொல்லி அந்த மந்திரத்தை சொன்னவுடன் அவன் சாம்பலிலிருந்து எழுந்து வந்தான். உடனே அந்த முனிவன் அந்த அவருடைய பாதத்தில் வந்து, அம்மா இந்த மந்திரத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தாயானால் நான் சென்று என்னுடைய அந்த இவளை மீட்டுக்கொள்வேன் என்று சொன்னவுடன் அவளும் தயங்காது சொல்லிக் கொடுத்தாள். இப்போது அவன் அங்கிருந்து விரைந்து ஓடி வந்தான். ஓடி வந்து சாம்பல் எலும்பு எல்லாவற்றையும் வைத்தார்கள். சஞ்சீவி மந்திரத்தை சொல்ல அவள் பிழைத்து கொண்டாள். இப்போது மூன்று பேரும் தயாராக இருக்கிறார்கள். வேதாளம் விக்ரமாதித்தனுடன் கேள்வி கேட்டது, இந்த மூன்று பேரில் மணமகன் யார்? அதாவது சாம்பலை பாதுகாத்து வைத்தானே அவனா, எலும்புகளை எடுத்துக்கொண்டு போய் புண்ணிய நதிகளிலே நீராடினானே அவனா, உயிர் கொடுத்தானே அவனா? யார் இந்த மூவரில் சரியான மணமகன்? விடையை தவறாக சொன்னால் தலை வெடித்து போகும், சொல்லாமல் இருந்தால் தலை வெடித்து போகும் என்று வேதாளம் சொன்னவுடன் விக்ரமாதித்தன் ஒரு கணம் யோசிச்சுவிட்டு பிறகு சொல்லத் தொடங்கினான். அதாவது இந்த பெண்ணுக்கு உயிர் கொடுத்தவன் தந்தை முறையாகிறான், எனவே அவனால் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடியாது. இந்த பெண்ணுக்காக புனித நீர நதிகளில் நீராட சென்றவன் மகன் முறையாகிறான், எனவே அவனும் திருமணம் செய்து கொள்ள முடியாது.
எவனொருவன் அருகிலிருந்து பாதுகாத்தானோ அவனே கணவன் முறையாக வேண்டும். எனவே பாதுகாத்தவனுக்கே அந்த பெண்ணை கட்டித்தர வேண்டும் என்று சொன்னவுடன், இந்த சரியான விடையை கேட்டவுடன் வேதாளம் சடார் என்று தோளிலிருந்து கிளம்பி முருங்கை மரத்துக்கு சென்றது. மீண்டும் வேதாளத்தை சந்தித்தானா? வேதாளம் வேறு கேள்வி கேட்டதா? தொடர்ந்து விக்ரமாதித்தன் கதையை பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.